ஃப்ரூட்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், அது நம்மளோட உடல் நலத்துக்கு ரொம்பவுமே நல்லது. பழங்கள்னு சொன்னாலே அதில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே வந்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் டயட் கண்ட்ரோலுக்கு நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பழங்கள்ல இது வரைக்கும் நம்ம பார்க்காத 8 பழங்களை தான் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த பழங்கள் ஒன்று ஒன்றும் நம்ம தினமும் சாப்பிட்ற பழங்கள் கிடையாது. இதெல்லாம் மோஸ்ட் ரேரஸ்ட் ஃப்ரூட்ஸ் தான். ஸோ வாங்க டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிற பழம் பேர் தான் சாலக். என்னது சேலடா? சேலட் இல்லைங்க, சாலக். இது வந்து இன்னொரு பேரும் இருக்குது. இந்த பழத்துக்கு ஸ்னேக் ஃப்ரூட்டுன்ற சொல்லி இன்னொரு பேரும் இருக்குது. இதுக்கு ஏன்டா இப்படி ஒரு பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டெக்ஸ்சர் தான். ஆனால் இது நம்மளோட இந்தியாவோட பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டு மேலே முள்ளு முளைச்ச மாதிரி தான் எந்த ஒரு பழம் பார்க்க இருக்கும். ஆனால் இந்த ஒரு பழம் இந்தியாவை சேர்ந்த பழமாக கேட்டிங்கன்னா இந்தியாவை சேர்ந்ததில் இது வந்து இந்தோனேஷியா ஜாவா அண்டு சொமேத்ரா ஐலாண்டை சேர்ந்தது தான் எந்த ஒரு சாலக்குன்ற ஃப்ரூட். இதை அதிகமாக கல்டிவேட் பண்ணுற ஒரு நாடு தான் இந்தோனேஷியா. இந்தோனேஷியா அண்ட் சொமேத்ரா ஐலாண்டை தவிர இது வேறு எங்கெங்கே அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பேலி, தாமா, மால்கோ இந்த மாதிரியான நாடுகள்லையும் சிலது கிடைக்குமா. இந்த சாலாக் அப்படின்ற இந்த ஒரு ஃப்ரூட்லேருந்து கிட்டத்தட்ட இந்தோனேஷியா அக்ரிகல்ச்சரின் படி 30 வெரைட்டி ஆஃப் சாலாக் ஃப்ரூட் வந்து இருக்கான். இந்த ஒரு ஃப்ரூட் வந்து ரொம்பவும் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே இதோட ஷேப்பு, அரோமா, அதோட டேஸ்ட்டு தானா. இந்த பழத்தை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே 1999 கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு, அதாவது இந்த 1999 வருஷத்தில் 28,666 டன்ஸ் வந்து அறுவடை பண்ணாங்களாம் இந்த ஒரு பழத்தை. இப்போ டூரிஸ்ட்லாம் அந்த இந்தோனேஷியா சைடு எல்லாமே சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த ஒரு பழம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து சாப்பிடுவாங்களாம். ஏன்னா டூரிஸ்ட்டுக்கு ரொம்பவும் பிடிச்ச பழமாக இது வந்து பார்க்கப்படுதான். ஸ்வீட் அண்டு புளிப்பு டேஸ்ட்டில் எந்த ஒரு பழம் வந்து இருக்குமா, கிட்டத்தட்ட எப்படின்னா நம்மளோட பைனாப்பிள் டேஸ்ட் அளவு இருக்குன்றாங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற பழம் பேர் தான் நோனி. என்னது நம்ம தலை டோனியா அப்படின்னு கேட்டிங்கன்னா டோனி இல்லைங்க, நோனி. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் இந்த ஒரு நோனி பழத்தோட நேட்டிவாக. இந்த ஒரு பழத்துக்கு மொரிண்டா சிட்ரிஃபோலியா அப்படின்னு சொல்லி இன்னொரு பேருமே இருக்குது. இது வந்து ஒரு பியரிங் ட்ரீ அப்படின்றாங்க. அதாவது ஒரு வகையான ஒரு காஃபி ஃபேமிலியை சேர்ந்தது தான் இந்த ஒரு பழமா. இது வந்து எங்கெல்லாம் பரவி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் போலினேஷியன் சைலர்ஸ் கிட்ட இருந்து பரவி இருக்குன்றாங்க. இந்த நோனின்ற பழத்துக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பேர்கள் இருக்கான். இந்த உலகத்தில் நோனின்றது சில பேருக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் இதில் 100 வகையான பேரில் ஒரு ஒரு பேருமே ரொம்பவும் வித்தியாசமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா great Morinda, Indian mulberry, noni barley, mulberry, wombat fruit, owl tree and rotten cheese ஃப்ரூட்டுன்னு சொல்லி விதவிதமான பேர்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பழத்திலிருந்து எடுக்கிறத ஒரு ரெமெடி மாதிரி சொல்கிறாங்க. அதாவது டயபெட்டிஸ்க்கும் ஹெமட்ராய்ஸ் அப்படின்ற சில வியாதிக்கும் வந்து ஒரு ரெமெடியாக இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் 1998 அப்போ நோனின்ற ஜூஸை வந்து ஒரு ட்ரக் ஃபார்ம் ஏதோ ஒன்று உள்ளே இருக்குது, இது குடிக்கிறது மூலமாக ஆர்கனில் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகுது அந்த மாதிரிலாம் சொல்லி இதோட ரூட் அண்ட் லீஃப்லாம் செக் பண்ணி பார்க்குறப்ப இதில் வந்து ஒரு வகையான ட்ரக் கண்டென்ட் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2005 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டே ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது இந்த ஒரு ஃப்ரூட் ஜூஸை குடிச்சிட்டு ஒருத்தவங்களுக்கு ரொம்பவுமே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஆனால் என்ன பாதிப்புன்னு சொல்லலை.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற பழம் பேர் தான் புத்தா சாண்ட். என்னது போதி தர்மர் கையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, தமிழில் இதுக்கு வந்து போதி தர்மர் கை பழம் தான் பேர். ஏன் இதுக்கு இப்படி ஒரு பேர் வந்ததுன்னா, இந்த ஒரு பழம் பார்க்க கை விரல்கள் மாதிரியே இருக்குல்ல, அதனால தான். அதுக்கு ஏன்டா புத்தர் சாண்ட் அப்படின்னு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இதை நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த ஒரு ஃப்ரூட்டுக்கு முக்கியத்துவமே இதோட ஷேப்பு தாங்க. இது பார்க்க ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பிரைட் எல்லோ கலரில் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லெமன் பழத்தெல்லாம் அரிஞ்சு சாப்பிட்றோம்ல, அந்த பழமும் கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குமா. லெமனே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குமா. இந்த ஒரு பழம் எங்கே அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, Japan, Vietnam, Korea and traditional fruit அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு கிஃப்டாக இப்போ யாருக்காவது கொடுக்குறீங்கன்னா இந்த ஒரு பழத்தை நீங்கள் கிஃப்ட் பண்ணி கொடுக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு பழம் முழுக்க முழுக்க ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட் பிளான்ட்டை சேர்ந்த வகை அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஏன் இதுக்கு புத்தாஸ் ஹேண்டுன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வச்சு தானே சாமியெல்லாம் படைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வியட்நாம், ஜப்பான், கொரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இந்த புத்திஸ்ட் டெம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பழத்தை வச்சு தான் சாமியை கும்பிடுவாங்களாம். ஸோ அதனால தான் இந்த ஒரு பழத்துக்கு பேர் புத்தா சாண்ட் ஃப்ரூட் அப்படின்ற பேரே வந்திருக்கு. இந்த ஒரு வீடியோவில் அடுத்து அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற பழம் பேர் தான் பவுலிசன். என்னடா பொல்யூஷன் அப்படிங்கிறீங்கன்னா, பவுலிசன் இது பேரே சரியாக வாயில வர மாட்டேங்குது, கீழே ஃபாண்ட்டில் போடுறேன். ஏன் இதோட பேர் ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுல்சன் அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா மலாய் வார்த்தையா, அதாவது ப்ளஸ் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தழுவி வரப்பட்டது தான் இந்த ஒரு பவுலிசன். இந்த ஒரு பழம் பார்க்க ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதாவது உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பலாப்பழம் எல்லாருமே சாப்பிட்ருப்போம். அப்படிப்பட்ட பலாப்பழம் ரொம்ப சின்ன சைஸில் ரெட் கலரில் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த ஒரு ஃப்ரூட். பலாப்பழத்தோட மினியேச்சர் சைஸ். இந்த ஃப்ரூட்டுக்கு இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் கையில் பறிச்சுட்டு உங்களோட ரெண்டு கையால் அப்படியே பிரிச்சிங்கன்னா உள்ள அழகாக ஒன்று பிளிக் பிளிக் பிளிக்குன்னு வெள்ளை கலரில் ஒன்று இருக்கும். பார்க்க முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரியே இருக்கும். அந்த ஒரு ஃப்ரூட்டு தான் உள்ள ஒரு ஹைலைட்டு. ரம்புட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரூட் இருக்குது. அதோட ரிலேட்டட் வகையை சேர்ந்தது, அதாவது ஒரு ரிலேட்டிவான ஒரு ஃப்ரூட்டு தான் அது. ஆனால் இது ரம்புட்டானான்னு கேட்டிங்கன்னா ரம்புட்டான் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரூட்டு லிச்சி அண்ட் லோங்கன் அந்த மாதிரி ஃப்ரூட் வகையோட ஒரு சொந்தக்காரன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு பழத்தோட டேஸ்ட் எப்படா இருக்கும் அதை முதல்ல சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பழம் வந்து ரொம்பவும் ஸ்வீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ரேரான ஒரு ஃப்ரூட்டாக, அதாவது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு வெளியில் தான் கிடைக்குன்றாங்க. இந்த பழத்தோட ஒரு ஃபுல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 சென்டிமீட்டரு. ஆனால் உள்ளே இருக்கிற பழம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 சென்டிமீட்டர் அளவு தான் இருக்கும். இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். சீடு வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும்.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக நாலாவதாக பார்க்க போகிற பழம் பேர் தான் குப்பாச்சு. என்னது சூப்பா சுப்ஸா? எனக்கும் அப்படிதாங்க ஸ்டார்டிங்கில் கேட்டது. ஆனால் குப்பாச்சு இந்த ஒரு பழம் டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஒரு மரத்துல இருந்து கிடைக்கப்படுது அப்படின்றாங்க. கொக்கோ அப்படின்ற ஒரு பழத்தையோட வகையை சேர்ந்தது தான் இந்த ஒரு குப்பாச்சு. இந்த ஒரு பழத்தோட ஒரு மீட்டர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 5 மீட்டர்லேருந்து அதிகபட்சமாக 15 மீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட மேக்ஸிமம் வந்து 20 மீட்டர்ஸ் அளவு வரைக்குமே இருக்குமா. இதோட இலை தான் முக்கியமான ஒரு விஷயமே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் ரோஸ் கலர்லேருந்து அதுக்கப்புறமா காலப்போக்கில் பச்சை கலரில் மாறும் அதான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு பழத்தோட அந்த இலைகள் வந்து மெச்சூர் ஆகுது அந்த மாதிரி ஒரு விஷயத்த இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடா, இந்த ஒரு பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சொல்ல முடியல. ஆனால் இது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெசர்ட்டு, ட்ரிங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் வகைக்கு இந்த ஒரு பழத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா ரொம்ப மைன்யூட்டான மில்லிகிராம்ஸில் ஏதோ சாக்லேட்லலாம் சேர்க்குறாங்களாம். ஆனால் சாக்லேட் என்ன சாக்லேட்லாம் எனக்கு தெரியல. அடுத்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற பழம் பேர் தான் ஸ்டார் ஃப்ரூட் கரம்பலா. இந்த ஒரு ஃப்ரூட் வந்து டிராபிக்கல் ஃப்ரூட் வகையை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்ட் ஏஷியாலையும் சில இடங்களில் கிடைக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு பழம் சாப்பிட்றதுக்கு ஃபேர்மாகவும் கிறிஸ்பியாகவும் ரொம்பவும் ஜூஸியான ஒரு ஃப்ரூட்டுன்னு தான் இந்த ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டை சொல்கிறாங்க. இந்த ஒரு ஃப்ரூட் ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே இதோட ஷேப்பு தான். ரொம்பவும் இதோட அட்ராக்டிவான இந்த ஒரு ஸ்டார் ஷேப்பு தான் மக்களை ரொம்பவும் கவர்ந்துருச்சான். எல்லோ கலர்லேயும் ஸ்லைட்டாக க்ரீன் கலர்லேயும் இருக்கும் இந்த ஒரு பழம். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட் எப்படா இருக்குது அப்படின்னு சொல்ல சொன்னீங்கன்னா கரெக்டான டேஸ்ட்டு யாராலையுமே சொல்ல முடியல. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் டேங்கியாகவும் இருக்குன்றாங்க. முக்கியமாக மற்ற ஃப்ரூட்ஸ்லேருந்து வர டேஸ்ட்டான ஆப்பிள், கிரேப் அண்டு சிட்ரஸ் ஆன எல்லா டேஸ்ட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குன்றாங்க இந்த ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டை சாப்பிட்டவங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போது ஷால்டா எலிஃபண்ட் ஆப்பிள். என்னது எலிஃபண்ட் ஆப்பிள் அப்படின்னு உங்கள் காதில் விழுந்திருக்கும். கரெக்டு தான். இதோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியா. இது வந்து பழம் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ் அண்ட் ஸ்ரீலங்கா. ஆமாங்க, இது வந்து ஒரு இந்தியாலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான். ஆனால் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பழம் பங்களாதேஷ், ஸ்ரீலங்காலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பழம் எங்கெல்லாம் போகுது பார்த்தீங்கன்னா south China, Vietnam and Indonesia வரைக்குமே போகுது. இது வந்து மனுஷங்க சாப்பிட்றதான்னு கேட்டிங்கன்னா மனுஷங்க சாப்பிட்றதுல முக்கியமாக யானைங்களுக்கு தரக்கூடிய ஒரு பழம் தான் இந்த ஒரு ஷால்ட் எலிஃபண்ட் ஆப்பிள். இந்த பழத்தோட மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ட்ரீயாக இருக்கும். அதாவது 15 மீட்டர்ஸ் கிட்ட இருக்கும். இந்த லீஃப்லாம் எவ்வளோ தூரம் அளவுக்கும் வளரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டர்லேருந்து 36 சென்டிமீட்டர் அளவுமே வளருமா. ஏன்னா இதோட லீஃப் ஒன்று ஒன்று பார்க்க ரொம்பவும் பெரிய சைஸில் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் கிட்டத்தட்ட 5 சீட்ஸ் இருக்குமா. அதாவது 5 சீடு இருக்குன்றாங்க. இதோட இன்னொரு முக்கியமான ஒரு பழம் வருது, அதை வாங்க நம்ம பார்க்கலாம்.
இந்த ஒரு வீடியோவை நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிற இந்த ஒரு பழம் பேர் தான் வக்கர போனா பிளாம் ட்ரீ. இந்த ஒரு பழத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒன்று தோணும், அதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஆனால் இந்த ஒரு பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா மோர் பெனிஃபிட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட 45 சென்டிமீட்டர் அளவுக்குமே வளருமா. இதை பார்த்தோன்னே எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே வந்து தோன்றது ஒரே விஷயம். அதாவது இது வந்து ஹியூமன் பாடியோட ஒரு மெயின் பார்ட் மாதிரி தானே இந்த ஒரு பழம் பார்க்கவே இருக்குது. இந்த பழத்தை சாப்பிடக்கூட இல்லை, ஆனால் இதை பார்த்தவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சாப்பிட்டா நம்மளோட அந்த ஆண்மை பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு நல்லது இருக்கும், அதனால் இந்த ஒரு பழம்லாம் இப்படி இருக்குது, அது மாதிரியும் சில காரணங்கள் சொல்லப்படுது. எந்த ஒரு பழமே நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு பழத்தை நான் இது வரைக்கும் நேரில் பார்த்ததே இல்லை. நீங்களும் இது வரைக்கும் நேர்லேயே பார்க்கலன்னா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்தான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான பழத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.